அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற வார்த்தை உண்மையா பொய்யா அப்படின்றத இந்த காணொலி மூலம் நீங்களே வந்து பின்னூட்டம் இடுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, மேலூர்ல கடந்த மாதம் கள்ளர் சமூக இளைஞர் ராம் பிரசாத் அப்படின்றவர் வந்து பட்டியல் சமூக இளைஞர்களை வந்து அடித்து கொல்லப்படுறாரு. அதற்கு அந்த உறவினர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அதாவது எங்களுக்கு வந்து நிதியுதவி கொடுங்க, கொலையாளிகளை கைது பண்ணுங்க, அரசு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் அந்த உடலை வாங்க மறுத்து அங்க உள்ள மாவட்ட நிர்வாகம் வந்து சரி நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொன்னா உடலை வாங்கி அதை வேலையை முடிச்சிட்டாங்க. 12-13 நாள் ஆச்சு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அவங்க கொடுத்த வாக்குறுதியை காற்றுல விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை திரும்ப வைக்கிறாங்க அக்டோபர் 3ஆம் தேதி. சரிங்களா? மேலூர்ல பஸ் ஸ்டாண்ட்ல ஒண்ணும் இல்லை, அந்த கொலையாளிகளை வந்து கடுமையான சட்டத்துல அடைக்கணும், ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அவங்க குடும்பத்துக்கு ஒரு 10 லட்சம் நிதி உதவி, அரசு வேலை கொடுங்க அப்படின்ற ஒரு 3 கோரிக்கையை வச்சு வைக்கிறாங்க. இதே நடந்துச்சு. இப்ப அந்த நீதி கேட்டு போராடிய முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் மீது பிசிஆர் வழக்கு போட்டிருக்காங்க. இசக்கிராஜா தேவர், அண்ணன் திருமாறன்ஜீ, ஐயா கதிரவன் ஐயா, முரளி அம்பலம், இப்படி நிறைய ஒரு அங்குள்ள சமுதாய தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அதுல யாரும் அப்படி யாரும் பிற சமுதாய மக்களை தவறாகவோ புறம்பாகவோ பேசல. சரிங்களா? இப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த சட்டத்தை போட்டாங்க. நமக்கு அநீதி நடக்கும்போது குரல் கொடுக்க ஒரு ஆளும் வரல. இங்க உள்ள மீடியாக்கள் பேசல, அவர் இறக்குற வரைக்கும் பேசல. நம்ம போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரை பத்தி பேசினாங்க. இங்க உள்ள அரசியல்வாதிகள் பேசல, இங்க உள்ள சோகாலி இடதுசாரிவாதிகள் யாரும் பேசல, சாதி ஒழிப்பு போராளிகள், முற்போக்குவாதிகள் யாருமே பேசல இந்த வழக்க. அவங்க பேசணும்னு பரவாயில்ல, ஐயா நாங்க எங்க உரிமையை பேசினா எங்க குரலை ஏன் நெரிக்கிறீங்க அப்படின்றதே இப்ப நம்ம கேள்வியா இருக்கு. பாருங்க எப்படிப்பட்ட சூழல். சரி, உரிமைக்காண்டி போராடணும் இவர்கள் மீது பிசிஆர் வழக்கு போட்டிருக்கீங்க. ஏதோ ஜாதிய துவேஷம் பேசிட்டாங்க, சாதி சண்டை இழுக்கிற மாதிரி ஏதோ சில கருத்துக்களை பேசிட்டாங்கன்னு சொல்லி பிசிஆர் வழக்கு போட்டிருக்கீங்க. இதே மாதிரி கவின் கொலை சமயத்துல கிருஷ்ணசாமி அவர்களுடைய மையன் சியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை பத்தி தவறா பேசியிருந்தாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குற்றப்பரம்பினர், கலாணிகள், கை நாட்டுகள் அப்படின்னு நிறைய வார்த்தைகள்லாம் விட்டுருந்தாரு. அவர் மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா? இதே விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை பார்த்து இந்த மேல்பாதி விவகார சமயத்துல இது உங்கள் ஜாதி புத்தி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விவாதமாச்சு. அவர் மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தீங்களா? இல்ல அவர் மேல வழக்கு போட்டீங்களா? இதே திருமாவளவன் அவர்கள் வந்து அண்ணன் இவர் முக்குலத்தோர் புலிப்படை சமைப்பை சேர்ந்த கருணாஸ் அவர்களை வந்து உன் ஜாதி புத்தி அப்படின்னு திட்டியிருக்காரு. அப்ப அவர் வந்து பிற ஜாதி துவேஷம் பேசலாம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எதுனாலும் பேசலாம். இணையதளம் முழுக்க பாத்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக எப்படிப்பட்ட அவதூறுகள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக எப்படிப்பட்ட ஆபாச சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சமீபத்துல இந்த மாநாடுக்கு எதிர்வினையாற்றும் விதமா அவர் பேர் என்ன, ரகுபதி பாண்டியனா ஏதோ ஒருத்தர். ஆமா, முக்குலத்தோர் சமூகத்து மீது எல்லாம் வந்து கைரேகை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஏயா கைரேகை சட்டம் என்னமோ முக்குலத்தோர்காண்டி கொண்டு வரப்பட்ட மாதிரியா, அது இந்தியா முழுக்க கொண்டு வரப்பட்ட சட்டம். தமிழ்நாட்டுல 89 ஜாதி இருக்கு, அதுல பறையர் இருக்காங்க, குறவர் இருக்காங்க, உங்க காலாடி சமூகம் இருக்கு. எதுவுமே தெரியாம வந்து முக்குலத்தோர் மீது கைநடி சட்டத்தை கொண்டு வரணும், குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி குதிக்கிறாப்புல. இந்த மாதிரி அவதூறுகள், ஒரு ஜாதி துவேஷம் பேசக்கூடியது, சமூக ஒற்றுமை சீர்குலைக்க விஷயம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க சொல்லுங்க? இதே வந்து இங்க தமிழகத்துல 1920 காலங்கள் முதல் பிராமண துவேஷம் பேசிக்கிட்டு இருக்கோம். பிராமணர்களை பத்தி தவறா பேசுறது, பாப்பான் பாப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு வர்றோம். நீங்க சமூக நீதினு சொன்னா அனைத்து சமூகத்தையும் பார்ப்பானையும் சேர்த்து உள்ளிழுத்த தானே சமூக நீதியா இருக்க முடியும். அவன் நம்ம எங்களை வந்து புறக்கணிச்சான், அதனால நான் அவன் புறக்கணிக்கிறேன், அவன் பிய திங்கிறான், அதனால நீனு பிய திங்கிற, அப்படிதானே? அப்படிதான் கணக்கு. அப்ப அவனை நம்ம கெட்டவன் சொல்றதுக்கு நம்ம என்ன யோக்கியக்காரங்க? அவன் அயோக்கியம் பண்ணானா நம்ம யோக்கியனா இருந்தா நம்ம அவனை அயோக்கியம் சொல்ல முடியாது. அவன் பண்ண அயோக்கியத்தனத்தை நானும் பண்ணிட்டு நான் அவனுக்கு எதிராக பண்ணிட்டேன் அப்படின்னு தமிழ்நாட்டுல நிலைமை இருக்கு. அதே சமூக நீதினு சொல்லி நீங்க கட்டமைக்கிறீங்க. எந்த சமூகத்தினாலும் நீங்க பேசலாம். ஆனா இதே ஒரு பார்ப்பனை வந்து உங்க சமூகத்தை பத்தி பேசிட்டா அவன் வந்து ஜாதி வெறியன். நீங்க வந்து யாருனாலும் பார்ப்பனை பேசலாம், தேவரை பேசலாம், வன்னியரை பேசலாம், கவுண்டரை பேசலாம், எதுனாலும் பேசிக்கலாம். அங்க உள்ள சோக்கால் நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் பிசுக்கப்பட்டவர்கள் சொல்லி போர்வைகளை ஒளிஞ்சுக்கிட்டு எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சட்டம் எங்கேயாச்சும் சொல்லியிருக்கான், எதுனாலும் பேசிக்கலாம்னு? உங்களுக்கு ஒன்றும் தெரியல. அதாவது இங்க உள்ள மீடியாக்களோ அரசியல்வாதிகளோ முற்போக்குவாதிகளோ ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பாதிப்புனா குதிக்கிறீங்களா, ஓகே வரவேற்கிறோம், பேசுங்க. அதே மாதிரி மற்ற மக்களுக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள் ஒரு பாதிப்புனா யாருமே பேச மாட்டீங்களே. இப்ப மேலூர்ல வந்து இந்த ராம்பிரசாத் படுகொலைக்கு யாருமே பேசலையே. இதே மாதிரி சமீபத்துல இந்த ஊர்ல மஞ்சக்கொலை அப்படின்ற ஒரு ஊர்ல வன்னிய சமூக இளைஞரை அடிச்சாங்க இதே பறையர் சமூக மக்கள், யாருமே கண்டுக்கலையே. இங்க திருநெல்வேலியில மணிகண்டன் அப்படின்ற ஒரு இளைஞர் வெட்டி கொலைப்பட்டாரு, மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்பாவி, அவர் பெயிண்டர் வேலை பார்க்கிறவர், யாருமே அதை பத்தி குரலே கொடுக்கல. ஆனா இங்க மற்ற சமுதாய மக்களுக்குன்னா வர்றீங்க. அப்போ உங்களுக்கு என்ன நோக்கம்னா, எதை பேசினா தமக்கு முற்போக்கு பட்டம் கிடைக்கும், புரட்சியாளன் பட்டம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தே நீங்க குரல் கொடுக்குறீங்க. எது தர்மம், எது நியாயம், எது அறம் அப்படின்னு பார்த்து குரல் கொடுங்க அப்படின்றத நம்மளோட கேள்வியா இருக்கு. பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்பட்ட மக்கள் ஒரு பாடத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, கத்துக்கிறீங்க. உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் அமைச்சராவோ முதலமைச்சராவோ இருக்கலாம், ஆனா உங்களுக்கான யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு அரசியல் அதிகார வலிமையற்று இருக்கிறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு திரள வேண்டிய சூழல் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறீங்க, சரிங்களா? தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்குறாங்க, அவ்வளவு ஆவணங்கள் இருக்கு, காட்சி ஊடகங்கள் எல்லாமே இருக்கு.
அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. அவங்க யாரு அடி வாங்கினாரோ அவரை குண்டாஸ் போட்டாங்க. நேத்து வழக்கறிஞர் ஒருத்தரை பஸ் வண்டியில இடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அவர் சாகிற நிலைமையில கிடக்குறாரு. ஒன்றும் இல்லை. இவ்வளவு வெளிச்சம் இருக்கு, இவ்வளவு ஆதாரம் இருக்கு, அவ்வளவுதான் தமிழ்நாட்டோட நிலைமை இருக்கு. நீங்களாம் இதுல இருந்து காணொலி சொல்றேன், உங்களுக்கும் ஒரு பிற்படுத்த ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா முதல்ல காணொலி எடுங்க. காணொலி இருந்தாதான் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். காணொலி இருக்கும் போதே தவிக்க முடியல. காணொலி இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களை படாத பாடுபடுத்தி காசு பறிக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் நடக்கும். ஒருத்தர் போய் பேசுறீங்க அப்படின்னா காணொலி எடுங்க கண்டிப்பா. நீங்க இன்னைக்குள்ள சூழலுக்கு அப்படித்தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் நீங்க எது சொன்னாலும் என் ஜாதி சொல்லி திட்டிட்டேன், என் ஜாதி சொல்லி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி போலி பிசிஆர் வழக்கு மூலமா இதை பண்ணிக்கிட்டு தர்றாங்க. அப்படி இருக்குன்னு ஒரு குறிப்பே உருவாயிருச்சு. நம்ம தான் கவனமா இருந்துக்கிறோம், சரிங்களா? என்னோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட கருத்துக்களை அடுத்தவங்களுக்கு பகிருங்க. நன்றி.